Hi friends, welcome to Biology Simplified Tamil. நான் உங்கள் செந்தில்நாதன். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா government medical colleges, private medical காலேஜஸ்லாம் MBBS seeds நிறையவே இருக்குது. இதில் ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜஸில் கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது four point five lakhs tuition fees, அது வந்து இரநூறு சீட்ஸ்க்கு மேலே இரநூத்தறுபத்தெட்டு சீட்ஸ் கிட்ட இருக்குது. இப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனுக்கும் வேகன்சிஸ் இருக்குது. இப்போ category wise and college wise நமக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத கடகடன் பார்த்துடலாம். ஆக்சுவல் வேகன்சி இது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது seat matrix for M B B S government colleges. Seven point five physically challenge ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஃபிசிக்கலி சேலஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரெண்டு சீட் இருக்குது. மெட்ராஸில் ஒரு சீட்டு, மதுரை மெடிக்கல் காலேஜில் ஒரு சீட் இருக்குது, ரெண்டு சீட் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஸ்பெஷல் கேட்டகரிக்கு. Next seven point five percent reservation அப்படின்னு பார்க்கும்போது தமிழ்நாடு கவர்மெண்ட் டென்டல் காலேஜில் ஒரு சீட்டு, கவர்மெண்ட் டென்டல் காலேஜ் புதுக்கோட்டையில் ஒரு சீட்டு, அண்ட் then கடலூரில் ரெண்டு சீட்டு, மொத்தம் நாலு சீட் இருக்கு. எம்பிபிஎஸ்ல வேகன்சி கிடையாது. அதே போல் செல்ஃப் ஃபினான்ஸ் சீட் அப்படின்னு பார்க்கும்போது பத்தொம்போது சீட்டு நமக்கு வந்து பிடிஎஸ்ல செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனுக்கு இருக்கு. செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ரிசர்வேஷனை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபீஸும் எங்கே ஜாயின் பண்ணாலும் கிடையாது. இப்போ ninety two point five percent ரிசர்வேஷன்ல இன்ப அதிர்ச்சி நிறைய காத்துக்கிட்டு இருக்கு. மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்லேயே முப்பத்தி நாலு சீட்டு வேக்கண்டா இருக்கு. ஸ்டான்லியில நாலு சீட்டு, கீழ்பாக்கில் ரெண்டு சீட்டு, மதுரையில பத்து சீட்டு, திருநெல்வேலி மெடிக்கல் காலேஜில் ரெண்டு சீட்டு, கோயம்புத்தூர்ல மூணு சீட்டு, மோகன் குமாரமங்கலம்ல மூணு சீட்டு, மற்ற கல்லூரிகள்ல எல்லாம் ஒரு சீட்டு, தலா ஒரு சீட்டு இருக்குது. அதே போல நீலகிரியில ரெண்டு சீட்டு, ராமநாதபுரம்ல ரெண்டு சீட்டு, இந்த மாதிரி இருக்கு. செகண்ட் ரவுண்டும் ஃப்ரீ எக்ஸிட் இருக்கு அப்படிங்கிறதுனால திருப்பியும் செகண்ட் ரவுண்டுக்கும் வேகன்சி வரதுக்கான, தேர்ட் ரவுண்ட்லயும் வேகன்சி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தம் எழுபத்தஞ்சு M B B S seat ninety two point five percent ரிசர்வேஷனுக்கு government காலேஜஸ்ல மட்டும் இருக்கு. அப்புறம் M B B S E S I C semi government medical காலேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சீட்டு கவர்மெண்ட் கோட்டால நமக்கு வேகன்சி இருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு பிரைவேட் மெடிக்கல் காலேஜை பொறுத்த வரைக்கும் four point five lakhs tuition fees சொல்லுவோம் இல்லையா, அது அதுவே பிரைவேட் யூனிவர்சிட்டியா இருந்தா நமக்கு five point five lakhs tuition fees வரும். இரநூத்தி அறுபத்தெட்டு சீட் இருக்கு, கேட்டகரி வைஸ் பிரிப்பாங்க. அதே போல மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு நூத்தி முப்பத்தாறு சீட் இருக்கு, கொஞ்சம் குறைவு தான். மைனாரிட்டியில கிறிஸ்டியன் மைனாரிட்டிக்கு இருபத்தி ஏழு, மலையாளம் மலையாள மைனாரிட்டிக்கு நாலு, தெலுங்கு மைனாரிட்டிக்கு நாற்பத்தி மூணு இருக்கு. இது ஒருவேளை சாய்ஸ் ஃபில்லிங்லாம் பண்ணலன்னா இந்த ரவுண்ட்லேயே கூட மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட் ஃபில் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்கிறாங்க, நோட்டிபிகேஷன் விட்டுருக்காங்க. என்ஆர்ஐ என்ஆர்ஐ லேப்ஸ்ல முன்னூத்தி ஐம்பது சீட்ஸ் இருக்குது. டோட்டலா எட்நூத்தி இருபத்தெட்டு எம்பிபிஎஸ் சீட்ஸ் வேகன்சியா பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல செகண்ட் ரவுண்டுக்கு இருக்கு, ஆக்சுவல் வேகன்சி. பிரைவேட் யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமா இருக்கிறதே மூணு தான். அதுல ஐம்பத்தி ரெண்டு சீட்டு கவர்மெண்ட் கோட்டால இருக்கு. அப்ப இருநூத்தி அறுபத்தெட்டு பிளஸ் ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு பார்த்தா இருநூத்தி எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, முந்நூற்றி பத்து, முந்நூற்றி இருபது கவர்மெண்ட் கோட்டா எம்பிபிஎஸ் சீட்ஸ் நமக்கு வேகன்சியாக இருக்கு. மேனேஜ்மெண்ட் கோட்டால பிரைவேட் யூனிவர்சிட்டியில் அறுபத்தேழு, தெலுங்கு மைனாரிட்டி பதினாலு, பதினேழு, என்ஆர்ஐ என்ஆர்ஐ லேப்ஸ்க்கு அறுபது, டோட்டலாக நூற்றி தொண்ணூற்றி ஆறு சீட்டு நமக்கு எம்பிபிஎஸ்ல இருக்கு. அதே போல கவர்மெண்ட் டென்டல் காலேஜில் வந்து பாருங்க எண்பது சீட்டு வேக்கண்டா இருக்கு தமிழ்நாடு மெடிக்கல் செலெக்ஷன்ல ஸ்டேட் கோட்டாவுக்கு மட்டுமே. அதே போல பிரைவேட் டென்டல் காலேஜஸ்ல கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ் அறுநூத்தி இருபத்தி நாலு சீட்டு பிடிஎஸ்க்கு வேக்கண்டா இருக்கு. மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்டு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு, மைனாரிட்டியில பதின பதினா பதினாறு சீட் இருக்கு. ஆமா, டோட்டலா எட்நூத்தி முப்பத்தொன்பது சீட்டு டென்டல்ல வேக்கண்டா இருக்கு நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு. ஸோ எக்கச்சக்கமான சீட்டுகள் வேக்கண்டா இருக்கு. மார்க் எவ்வளவு குறைஞ்சி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் மார்க் வந்து எக்கச்சக்கமா எகிரி போய் கிடக்கு. ஒரு மார்க்லேயே பல நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ரவுண்ட் டூல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க, சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. ரவுண்ட் டூக்கு எப்படி ரெஜிஸ்டர் பண்றது, சாய்ஸ் ஃபில் பண்றது, இது எல்லாமே நம்ம டெமோ வீடியோ நம்ம சேனல்ல போடுவோம். ஸோ இந்த வீடியோல vacancy list Tamil Nadu medical selection twenty twenty ஃபோருக்கு விட்டுருக்காங்க. எக்கச்சக்கமான வேகன்சி கொட்டி கிடக்கு அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. Biology Simplified Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Because your support is our strength. Thank you.